வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, ஃபயர் கேரோட ட்ரீட்மெண்ட்காக டேங்க் கிளான்ல இருப்பான்ல, அந்த நேரத்துல டேங்க் கிளான் அட்டாக் பண்றதுக்காக வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் அந்த டார்க் ஹெவன்ஸ் சேர்ந்த நிறைய பேரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்திருப்பான். இப்ப அதுலயே ஒரு 3 எல்டர்ஸ் இருப்பானுங்க. அவனுங்களுக்கு கீழே அந்த டீமனிக் கல்ட்ட சேர்ந்த, அதாவது அந்த டார்க் ஹெவன்ஸ் சேர்ந்த இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து டேங்க் கிளான ஃப்ரண்ட்லயே அட்டாக் பண்ணுவானுங்க. ஒரு பெரிய வார் தான் இது. இப்ப இவங்களோட அட்டாக்ஸ் எல்லாம் இங்க போயிட்டு இருக்கும் போது இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் மட்டும் தனியா அந்த இன்சைட் ஹாலுக்கே போய் நம்ம டேங்க் கிளானோட பேட்ரியாக்கும் அந்த டேங்க் கிளானோட 10 ஒண்டர்ஸ் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். ஆனா அந்த 11 பேராலையும் அந்த ஒருத்தனை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுலயே அந்த 10 ஒண்டர்ஸ் ஆஃப் டேங்க் கிளான் இறந்து போயிருவானுங்க. மிச்சம் அந்த டேங்க் கிளானோட பேட்ரியாக் மட்டும் தான் உயிரோட இருப்பான். இப்ப இந்த நேரத்துல நம்ம சியோங் புங்கு வந்து இவன் கூட சண்டை போடுறதுக்காக வருவான். ஆனா இந்த டேங்க் கிளானோட பேட்ரியாக்கை இழுத்துக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு போகணும், தனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்ற காரணத்தினால இன்னொரு ஒரு மொட்டை எல்டர் இந்த டார்க் ஹெவன்ஸ்குள்ள கூட வந்தான்ல, அவனை வந்து சியோங் புங்க பாத்துக்க சொல்லிட்டு இவன் வேற இடத்துக்கு போயிருவான். இப்ப அதே நேரத்துல இந்த டார்க் ஹெவன்ஸை சேர்ந்த நிறைய பேரு இந்த டேங்க் கிளானோட ஜெயிலுக்குள்ள வந்திருப்பானுங்க. நான் ஏதோ ஒரு விஷயத்த, முக்கியமான விஷயத்த தேடி அப்படி வரும்போது இங்க தானே நம்ம ஜின் இருக்கா. ஜின் வந்தவனுங்க எல்லாரையும் அசாசினேட் பண்ண முடிவு பண்ணுவா. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஜின்னு ஒருத்தன் இல்ல ரெண்டு பேர் இல்ல, கரெக்டா ஒவ்வொருத்தனா இழுத்து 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 அவனுங்க யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி, எவனுக்கும் தெரியாத மாதிரி எல்லாருமே கொன்றுவான். இப்ப மொத்த பேரையும் காலி பண்ணி அங்க மொத்தமா குவிச்சு வச்சிருப்பான். இந்த இடத்துல இத்தனை பேர் வந்திருக்கானுங்க அப்படின்னா அப்ப மேல டேங்க் லேண்ட் மோசமான நிலைமையில இருக்குன்றது நம்ம ஜின்னுக்கு புரிஞ்சு போச்சு. சியோங் புங் எப்படி இருப்பான்னு யோசிப்பான். எப்படி இருந்தாலும் அவன் அவனால பாத்துக்க முடியும், அதனால பிரச்சனை இல்லைன்னு நினைப்பான். இப்ப பக்கத்துல சியோன் ரியாக்மாவை கட்டி போட்டிருப்பாங்கல்ல, அவர் உடனே ஒரு மாதிரி நம்ம ஜின்ன முறைச்சுக்கிட்டே இருப்பாரு. நம்ம ஜின்னு உடனே கேட்பான், என்னையா என்ன பாத்துக்கிட்டே இருக்க, என்ன யோசிக்கிற, என்ன எதுவும் இப்ப சொல்லணும்னா சொல்லி தொலை அப்படின்னு சொல்லும் போது அவர் ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டே இருப்பாரா. அட ஆமா இல்ல, நான் தானே உன்னோட பிரஷர் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பிரஸ் பண்ணேன், இரு இரு அன்சீல் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அன்சீல் பண்ணுவான். உடனே அவரும் கேட்பாரு, ஆமா இங்க என்னதான் நடக்குது, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. பார்த்தா தெரியலையா என்ன, இறந்து போனவங்க எல்லாரையும் ஒரே இடத்துல குவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அது எனக்கு தெரியுதுப்பா, அது எதுக்கு என்னோட பிரிசன்ல வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்கு இங்க பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பா. இந்த பாரு, உன்னோட வாய்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணக்கூடாது, இன்னொரு தடவை கத்துன அப்படியே உன்னை அழகா பார்சல் பண்ணி உன்னைய பட்டன் பிரஸ் பண்ணி நேரா ஹெர்லுக்கு அமுச்சு வச்சிருவேன், தேவையில்லாம பிரச்சனை வச்சுக்காதே அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இப்போ உடனே அவரும் கேட்பாரு, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் மட்டும் ஏன் இன்னும் இருக்கேன், மத்த பிரிசனர்ஸ் எல்லாம் எங்கன்னு கேட்கும் போது அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்லிடுவான். சரி இதையாவது சொல்லு, இவனுங்க எல்லாரும் யாரு, இவனுங்க எல்லாரும் எதுக்காக உள்ள வந்தானுங்க, முதல்ல டேங்க் லானுக்கு ஏதாவது ஆயிடுச்சான்னு கேட்கும் போது ஆமா ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுதான், டேங்க் லான டார்க் ஹெவன்ஸ் ரைட் பண்றானுங்க அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவர் ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுவாரு. இப்போ உடனே ஜின்னு சொல்லுவான், அவுட்டர் ஹால்ல ஏற்கனவே பிரீச் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அநேகமா இன்னர் ஹால்ல தான் பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும், இப்ப கூட நம்ம பேசுற இந்த நிமிஷத்துல கூட அங்க பேட்டில் ரொம்ப பெருசா நடந்துகிட்டு இருக்கும்னு சொல்லுவான். இப்ப அவர் கேட்பாரு, யார் அது, கண்டிப்பா இவங்க எல்லாரையும் நீ இன்ட்ராகேட் பண்ணிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்ப இவங்க எல்லாரையும் லீட் பண்ணிட்டு வந்தது அது யாரு, அவன் யாருன்றத சொல்லுன்னு கேட்பாரு. இப்ப நம்ம ஜின் சொல்லுவான், ஹோ நீ உண்மையிலே ஷார்ப்பான ஆளுதான், இவனுங்களை நான் இன்டர்கேட் பண்ணேன் தான், இருந்தாலும் பெருசா யாருமே வாயை திறக்கல. அதுவும் இல்லாம நிறைய பேர் சூசைட் கமிட் பண்ணி அவனுங்களாவே செத்து போயிட்டானுங்க. இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு பேர் மட்டும் தெரிய வந்துச்சு, வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட். இந்த ஒரு பேரை சொன்னதும் சியோன் ரியோக்மா ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. அவரு காலே இல்ல, அவருக்கு ரெண்டு காலையுமே வெட்டி இருப்பாங்க, இருந்தாலும் எந்திரிச்சு நிப்பாரு. அவர் எந்திரிச்சு நிக்கிறத பார்த்துட்டு நம்ம ஜின்னுக்கே ஒரு மாதிரி அதிர்ச்சியா இருக்கும். இப்போ உடனே எந்திரிச்சு நிக்கிறவர் நம்ம ஜின்னை பார்த்து கேட்பாரு, அவன் இன்னும் உயிரோட இருக்கானா? அவன் இன்னும் சாகலையா? அப்ப கல்ட் லீடருக்கு என்னாச்சு? கல்ட் லீடர் இன்னும் இருக்காரா இல்லையா அப்படின்னு போய் ஜின்னை பார்த்து கேட்பாரு. இப்போ உடனே ஜின்னு சொல்லுவான், உன் கல்ட் லீடருக்கு என்னாச்சு அப்படின்றது எனக்கு எப்படி தெரியும்? டீமனிக் கல்ட் என்ன அபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்டா வச்சிருக்கானுங்க, அவனுங்க என்ன யாரு எப்படி இருக்கானுங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு போயோ அப்படின்னு சொல்லுவான். அப்போ உடனே அவர் சொல்லுவாரு, அப்ப கடைசியில எல்லாமே இத்தோட வந்துருச்சுல, இதுக்குதான் கடைசியா வந்திருக்குல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி உட்கார்ந்துருவாரு. இப்ப நம்ம ஜின் அவரை பார்த்து கேட்பான், ஆரம்பத்துல இருந்து உனக்கு ஏதோ ஒண்ணு தெரியும்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும், இப்ப நீயாவே உன்னோட வாயால சொல்ல போற, அந்த டீமனிக் கல்ட்டுக்கும் இந்த டார்க் ஹெவன்ஸ்க்கும் அப்படி என்னதான் சம்பந்தம்? இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் யார் அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்ப அவர் சொல்ல ஆரம்பிப்பாரு, இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் தான் டீமனிக் கல்ட்டோட 4 கார்டியன்ஸ்ல ஒரு ஆளு. அவன் தான் டீமனிக் கல்ட் லீடரோட ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருந்தான். அதே மாதிரி அவரை ஏமாத்திக்கிட்டு இருந்ததும் அவன் தான். அவன் ஒரு நாள் அவனாவே வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்பமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படின்னு அவர் சொல்லும் போது அந்த இடத்துல ஒரு பெரிய சவுண்ட் கேட்கும். அதை கேட்ட உடனே நம்ம ஜின்னும் திரும்பி பார்ப்பான். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு காட்டுவாங்க. இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் இருக்கால, மேல எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நேரா இந்த பிரிசனுக்கு தான் வருவான். அவன் உள்ள வரும்போதே அந்த பிரிசனர் ஒருத்தர் இருப்பார்ல, இந்த பிரிசனுக்கெல்லாம் காட்ஸ் ஒருத்தர், அவர் அங்க இறந்து கிடப்பாரு. அவரை பார்த்துட்டு இவன் உள்ள போவான். அப்படி உள்ள போகும்போது அங்க எந்த ஒரு ட்ரேஸுமே இருக்காது, யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த இடத்துக்கு ஆரம்பிச்சது அவனுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். கண்டிப்பா ஒரு 10-12 பேருக்கு மேலேயாவது வந்திருப்பாங்க. ஆனா ஒருத்தர் கூட இல்ல. அதே மாதிரி சண்டை போட்டதுக்கான தடயமும் இல்ல. அப்ப இவங்க எல்லாரையும் எவ்வளவு ஒரு ஸ்கில்டான ஆளு யாருக்குமே தெரியாம ரொம்ப ஈஸியா ரொம்ப பக்காவா எல்லாரையும் காலி பண்ணியிருக்கான். உண்மையிலே இம்ப்ரெசிவான ஒரு ஸ்கில் தான். அது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆக்சுவலா இங்க டேங்க் லேண்ட் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. அப்படி இருக்கிறப்ப டேங்க் லேண்டை சேர்ந்த ரொம்ப பெரிய ஏல்ட்ரோ இல்ல ஸ்கில்டான ஆளோ இந்த இடத்துல இருந்து இதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப வேற யாராவது ஒருத்தரா தான் இருக்கணும். அதுவும் இல்லாம டேங்க் லேண்டோட லீடர் கிட்ட கேட்கும் போது அவர் இந்த பிரிசன்ல மொத்தம் 3 பேர் இருந்ததா சொன்னாரு. முதல் ஆளு டிவைன் பிசிஷியன், அவர் சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. ரெண்டாவது ஆளு ஃபயர் கிங், அவர் இன்னும் கண்ணை முழிக்கவே இல்ல. மிச்சம் இருக்கிறது ஒரே ஒருத்த மட்டும் தான், hidden dragon of Sangshi Jin Taekyung. Blood Lord சொன்னது படி பார்த்தா அவன் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப அரகண்டான ஒரு ஆளு. பிளட் லார்ட் கூட சண்டை போட்டும் அவன் இன்னும் உயிரோட இருக்கான். ஆனா அவனுக்கு அந்த லக்கு அந்த அளவுக்கு எல்லாம் வேலை செய்யாது. ஏன்னா அதை குறைக்கணுன்றதுக்காக தான் நான் உள்ள வந்திருக்கேன். இந்த தடவை கண்டிப்பா என்கிட்ட இருந்து அவன் தப்பிக்கவே முடியாது. இந்த தடவை ஸ்வாட் செயின்ட்டும் அவன் கூட இல்ல. அதே மாதிரி அவனால இங்க இருந்து ஓடவும் முடியாதுன்னு இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் யோசிப்பான். அப்ப அவன் கரெக்டா கொஞ்ச தூரம் உள்ள போனதும் அங்க எதுவுமே இருக்காது. எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி மறைச்ச மாதிரி இருக்கும். இப்ப இதை பார்த்த உடனே இந்த டேங்க்ல நிறைய செக்யூரிட்டிஸ் மெஷர்ஸ் வச்சிருக்கானுங்க, உண்மையிலே நல்லா தான் கட்டியிருக்கானுங்கன்னு சொல்லி தன்னோட கீயை வச்சு ஒரு பெரிய ஓட்டையை போட்டு அந்த இடமே அதிர்ற மாதிரியான ஒரு ஓட்டையை போட்டு அந்த பக்கம் நடந்து போவான். ஆக்சுவலா அதுக்கு அப்புறமும் அவனுங்களுக்கு வழி இருக்கு, அதை மறைச்சு வச்சிருக்கானுங்க. இப்ப அந்த பக்கம் அவன் கால் எடுத்து வச்ச அடுத்த செகண்ட் ஒரு டேகர் அவனை நோக்கி த்ரோ பண்ணப்படும். கரெக்டா அதை பிடிச்சிருவான். பிடிச்சிட்டு உன்னை சந்திச்சதுல சந்தோஷம் ஜின் தேக்யும், நான் உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நான் நினைச்ச மாதிரியே நீ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஆளா தான் இருக்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னு வெளில வருவான். நான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆள் தான் அப்படின்னு. ஆமா உனக்கு அந்த அளவுக்கு மேனர்ஸ் இல்லையே, உனக்கு மேனர்ஸ் யாரும் சொல்லி தரலையான்னு கேட்கும் போது எனக்கு என்னோட நிக் நேமே மேனர்ஸ், உனக்கு அதை பத்தி தெரியாதான்னு கேட்பான். ஓ அப்படியா, ஆனா என்னோட அக்வைண்டன்ஸ் அந்த மாதிரி சொல்ல, அவன் நீ கொஞ்சம் அரகண்டான ஆள்னு சொன்னான். அவன் யாருன்னு தெரியுமா? அவன் தான் பிளட் லார்ட் அப்படின்னு சொல்லுவான். ஓ பிளட் லார்ட் உன்னோட அக்வைண்டன்ஸா, அப்ப நீ தான் வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்டா இருக்கணும். ஆனா உனக்கு ஒரே ஒரு கை இருக்கிறதா கேள்விப்பட்டேனே அப்படின்னு நம்ம ஜின் கேட்கும் போது, அதுவா இருந்துச்சு 10 நாளைக்கு முன்னாடி நான் இன்னொரு கையை எடுத்து இந்த கையில ஒட்ட வச்சுக்கிட்டேன். இப்ப இது அந்த அளவுக்கு மூவ் ஆகல. ஒருவேளை நீ என்னோட வைட்டல் ஸ்பாட்டை எய்ம் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீ என்னோட லெஃப்ட் ஆர்ம்க்கு தான் எய்ம் பண்ணும், இதை தான் நான் இப்ப ரீஅட்டாச் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஜின்னுக்கு இவன் பேசுறதை கேட்ட உடனே சுத்தமா ஒண்ணுமே புரியாது. யார் இந்த பைத்தியக்காரன், அவனோட கையை மாத்திட்டேன்றான், அதுவும் இல்லாம அவனோட வீக்னஸ் அவனோட வாயாலே சொல்றான். இது என்ன கான்பிடன்ஸா இல்ல அரகன்ஸா இல்ல என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்றானா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப அந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் கேட்பான், நான் உன்ட்ட அமைதியாவே கேட்கறேன், உனக்கு சரண்டர் ஆகிறதுல விருப்பம் இருக்கா அப்படின்னு. இதை கேட்டவொடனே நம்ம ஜின்னு, அப்படியே நானும் உன்ட்ட அமைதியாவே கேட்கிறேன், உனக்கு சாகிறதுல விருப்பம் இருக்கா அப்படின்னு இவனை பார்த்து மார்க் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே அதை கேட்டுட்டு, ஓ அப்படியா, அப்ப ஒரே ஒரு ஆன்சர் மட்டும் தான் இதுக்கு இருக்க போகுது, அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி டக்குன்னு தன்னோட அட்டாக்கை யூஸ் பண்ணுவான். நம்ம ஜீனுக்கு ஏதோ ஒண்ணு வருதுன்னு தெரியுது, இருந்தாலும் அது கண்ணுக்கு தெரியாது. அப்படி இருந்தும் கூட நம்ம ஜின் அதுல இருந்து தப்பிச்சிருவான். அவனோட மைண்டையே ஓபன் பண்ணி கண்ணை மூடியே தப்பிச்சிருவான். ஏற்கனவே ஃபயர் கிங் இதை மாதிரி சொல்லி கொடுத்திருப்பார்ல, அதை வச்சு. இதை பார்த்ததும் அந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்டு சொல்லுவான், என்னோட கோஸ்ட் ஜேட் ஃபிங்கர் அந்த ஒரு அட்டாக்கை நீ தடுத்துட்டியா, நீ உண்மையிலேயே என்னை ஆச்சரியப்படுத்துறேன்னு சொல்லும் போது நம்ம ஜின் சிஸ்டம் ஓபன் பண்ணி 50 பாயிண்ட்ஸ் ஸ்ட்ரென்த், ஸ்டாமினா, எஜிலிட்டி மூணுத்திலையும் போட்டுட்டு இப்ப நான் உன்னை இன்னும் அதிர்ச்சி படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஜம்ப் பண்ணி வந்து தன்னோட ஹெவன்லி ஸ்ட்ரைக்கை யூஸ் பண்ணுவான். இப்ப இந்த ஒரு அட்டாக்கை இவனும் பிளாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இந்த ஒரு கிளாஷ் முடிஞ்ச உடனே யாரோ ஒருத்தர் வேகமா வந்து செவுத்துல மோதுற மாதிரி இருக்கும். யாருன்னு பார்த்தா நம்ம ஜின்னு தான். நம்ம ஜின்னு தான் அவன் அடிச்சு தள்ளி இருப்பான். ஆனா அதே நேரத்துல அந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் இருக்கான்ல, அவனோட ஸ்வாடு உடஞ்சு போயிருக்கும். அவனோட ஸ்வாட அவன் கிரிப் பண்ணி பிடிச்சிருந்தால அந்த இடத்துல கையில ரத்தமும் வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் கிரிப் பண்ணி பிடிச்சிருக்கான். அந்த அளவுக்கு நம்ம ஜின்னோட ஸ்ட்ரென்த் இருந்திருக்கு. இப்போ உடனே நம்ம ஜின்னை பார்த்து கேட்பான், அந்த ஸ்பியர் ஒரு டிவைன் வெப்பன் தானே, நீ யூஸ் பண்ற அந்த மார்ஷியல் ஆர்ட் என்ன அப்படின்னு. நம்ம ஜின்ன உடனே, அதுவா நீ அதை எடுத்துக்கிட்டு செத்து போறது, அதுதான் அந்த டெக்னிக் அப்படின்னு சொல்லுவான். நான் கேள்விப்பட்ட மாதிரியே நீ கொஞ்சம் அரகண்டா தான் இருக்க, இதனாலதான் பிளட் லார்ட் உன்னை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா, இதனாலதான் அவன் உன்னை கொல்லவும் ட்ரை பண்றான். இப்ப எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு நீ ரொம்ப டேஞ்சரஸான ஆள் அப்படின்னு. என்ன புரிஞ்சிருச்சா நான் எப்படி டேஞ்சரஸான ஆள் அப்படின்னு? ஏன்னா இந்த காரணத்தினாலதான் எந்த பொண்ணும் என் பக்கத்திலே வரதில்ல, நல்லா புரிஞ்சுக்கோ. இப்ப இந்த வெஸ்டர்ன் ஹியூமன்லி டீமன் லார்டு சொல்லுவான், சியோங் புங் மாதிரி ஒரு பொடிய அந்த லெவலுக்கு வந்துட்டான் அப்படின்றதே எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா நீ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே உடைச்சிட்ட, உன்னை நான் எதிர்பார்க்கவே இல்லை, உண்மையிலேயே நீ ரொம்ப ஆச்சரியப்படுத்துறேன்னு சொல்லுவான். நீ என்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்துக்கு கூட சமமானவன் கிடையாது, இருந்தாலும் நீ அந்த ஒரு மாஸ்டரியை வச்சு என்னையும் அடிச்சு என்னோட கையிலையும் இந்த மாதிரி ஒரு ரத்தத்தை கொண்டு வந்துட்டீல, நீ உண்மையிலே ஸ்ட்ராங்கான ஆளுதான் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டது நம்ம ஜின்னு, புரிஞ்சுதா இல்லையா? இப்ப நான் ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்றது நான் பிசிக்கல் டிரான்ஸ்டெண்டன்ட் அப்படிதான் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். என்னது பிசிக்கல் டிரான்ஸ்டெண்டன்டா அப்படின்னா உனக்கு மான்ஸ்டர்ஸான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. தம்பி நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கவே இல்ல. நான் உண்மையான ரியலான மான்ஸ்டர்ஸ் கூட ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே உன்னோட ஸ்ட்ரென்த்தோட கம்பேர் பண்ணும்போது உன்னோட ஸ்ட்ரென்த் ஒரு துளி மாதிரி தான், பெரிய நீரோடையில இருக்கிற ஒரு சின்ன துளி, அவ்வளவுதான் உன்னோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவான். நான் உன்கிட்ட மறுபடியும் கேட்கிறேன், நீ ஒருவேளை சரண்டர் ஆயிட்ட அப்படின்னா கண்டிப்பா நானே போய் ஹெவன்லி லார்ட் கிட்ட பேசுறேன், அவர் கண்டிப்பா உன்னை புரிஞ்சுக்கிருவாரு. நீ டார்க் ஹெவன்ல சேர்ந்து ஒரு நல்ல பொசிஷன் ரீச் பண்ணலாம். பிளட் லார்ட் கூட உன்னை எதுவுமே பண்ண மாட்டாரு, அதுக்கு நான் உத்தரவாதம்னு சொல்லுவான். நம்ம சின்ன உடனே இதை கேட்டுட்டு இருப்பா இருப்பா இருப்பா, அதை விட ஒரு நல்ல ஐடியா எனக்கு ஒண்ணு தோணுது. அது என்ன அப்படின்னா, நீ நேரா வந்து ஏன் ரைட்டிய செக்ட்ல சேர்ந்துடக்கூடாது, இங்க வந்து சேர்ந்துட்ட அப்படின்னா இந்த ஸ்வாட் சென்ட்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் கால்ல விழு, அவரு கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல பொசிஷனை தூக்கி போடுவாரு, இது எப்படி இருக்குன்னு கேட்பான். இப்ப இதை கேட்டதும் அந்த டீமன் லார்டும், நீ நல்லாவே தான் பேசுற, ஆனா லக்கு உன்னை காப்பாத்துன்னு நினைச்சீனா அதை இத்தோட மறந்துரு. ஏன்னா நீ இப்ப என்ன அடிச்சியே அதுதான் உன்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப என்ன பண்ண போறேன்னு கேட்கும்போது இதை கேட்ட உடனே நம்ம ஜின் ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இப்ப நம்ம ஜின் அடிச்சது அவனோட ஃபுல் ஸ்ட்ரென்த்ல இருக்கிற ஒரு அடிதான். அவன் இன்னும் அல்டிமேட்டான அட்டாக்கை யூஸ் பண்ணல, இருந்தாலும் அவனோட ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் போர் பண்ணி தான் அந்த ஒரு அட்டாக்கை கொடுத்தான். அதனால இருந்தாலும் அதை ஒத்துக்க கூடாதுல்ல, உடனே அதை அப்படியே மழுப்ப ஆரம்பிச்சிருவான். இப்ப இதை கேட்டதும் அந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்டும், ஓ அப்படியா, அப்ப திரும்பி சண்டையை ஆரம்பிப்போமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உடஞ்சு போன ஸ்வாட் இருக்குல்ல அதை நல்லா புடிச்சுக்கிட்டு அதுல தன்னோட கீயை கொண்டு வந்து ஒரு கீ ஸ்வாட உருவாக்குவான். இப்ப இதை வச்சு நம்ம ஜின்ன அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஒரு பெரிய கீ ஸ்லாஷ். இந்த ஸ்லாஷ்க்கு அப்படியே கீழே படுத்துக்கிட்டே தேய்ச்சிக்கிட்டே நம்ம ஜின்ன தப்பிச்சிருவான். ஆக்சுவலா நம்ம ஜின் ஆரம்பத்திலே ஒன் ஸ்ட்ரைக்கை யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா ஒன் ஸ்ட்ரைக் ஒருவேளை பட்டு அதுல அவன் எதுவும் ஆகாம போயிட்டான், இல்ல ஒன் ஸ்ட்ரைக்கே மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. அவனோட எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு அவன் தோத்து போயிட்டானா அங்கதான் ஒரு பெரிய பிரச்சனையே இருக்கு. அதனாலதான் அவன் ஒன் ஸ்ட்ரைக்கை இன்னமும் யூஸ் பண்ணல, ரொம்ப நேரத்துக்கு சண்டை போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறான். அதுவும் இல்லாம ஃபயர் கிங்க காப்பாத்தி ஆகணும், அதுதான் இருக்கிறதுலே முக்கியமான விஷயம். இப்ப இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் மறுபடியும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச உடனே நம்ம ஜின்னு தன்னோட ஸ்ட்ரென்த்லையும் எஜிலிட்டிலையும் மறுபடியும் 30 30 பாயிண்ட்ஸ் போடுவான். இப்ப அந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்டோட ஒரு பெரிய அட்டாக்ல இருந்து ஈஸியா தப்பிச்சு மேல போய் உட்கார்ந்துக்கிடுவான். இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்டுக்கு இவன் ஏதோ ஒன்னு ஸ்ட்ரேஞ்சா பண்றான்றது புரியும். ஆனா அவன் எக்ஸாக்டா என்ன பண்றான் அப்படின்றது தெரியாது. அதாவது அவன் சிஸ்டம் யூஸ் பண்றான்றது தெரியாது. இப்ப கரெக்டா பிளைண்ட் ஸ்பாட்ல இருந்து அட்டாக் பண்றதுக்காக நம்ம ஜின் வந்துருவான். வந்து இந்த ஆள அட்டாக் பண்ணலான்னு போகும்போது இவன் அவனோட கையை வச்சு அதுல கீயை கொண்டு வந்து இந்த ஸ்பியரை தடுத்துருவான். இப்ப நம்ம ஜின் இத பிளானும் பண்ணிருப்பான். என்ன பண்ணுவானா, டக்குன்னு தன்னோட ஸ்பியரை எடுத்து இன்வென்ட்ரியில போட்டுட்டு அதை மறைச்சிட்டு நேரா கீழே போய் நின்னு அவனோட வயிற்று மேல கையை வச்சு ஃபிளேம் எக்ஸ்டிங்யூஷிங் டிவைன் ஃபிஸ்ட் அதை யூஸ் பண்ணி ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் இத கொடுத்ததுக்கே அடிச்ச வேகத்துக்கு அவன் ரொம்ப தூரம் தள்ளி போய் அந்த செவத்துல போய் மோதுவான். இப்ப இந்த டீமன் லார்ட் சொல்லுவான், நான் அந்த ஸ்பியரை பிளாக் பண்ணேனே, அப்படி இருந்தும் என் மேல அட்டாக் பட்டுருச்சா, என்னால நம்பவே முடியல. அப்ப நீ சொன்ன அந்த மான்ஸ்டர் ஸ்ட்ரென்த் இதானா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஜின்னு சொல்லுவான், ஆமா நீ இங்க வந்ததுனால நிறைய பேரோட உயிர் போயிடுச்சு, எப்படி இருந்தாலும் அவங்க சாகதான் போறாங்க, இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா போயிடுச்சுன்னு சொல்லுவான். அது என்ன அப்படின்னா, இது ஒரு பிரிசன் தானே, ஆனா இவங்க வந்ததுல இருந்து ஒரு பிரிசனர் கூட பாக்கல, ஃபர்ஸ்ட் வந்து அந்த சோல்ஜர்ஸும் பாக்கல, இப்ப வந்து இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்டும் பாக்கல.
அதுக்கான காரணம் அவங்க எல்லாருமே நம்ம ஜின் ஏற்கனவே கொன்னுட்டான். இவங்க எல்லாம் வராங்கன்னு தெரிஞ்ச உடனே இவங்க எல்லாரையும் போய் வேக வேகமா கொன்னுட்டான். அந்த சியோன் ரியோக்மாவை மட்டும் தான் விட்டு வச்சிருந்தான். இவங்க எல்லாரையும் கொன்னதுனால நம்ம ஜின்னுக்கு ஸ்டார்ட் பாயிண்ட்ஸ் கிடைச்சிச்சுல. இப்ப அந்த ஸ்டார்ட் பாயிண்ட்ஸ்ல 80 பாயிண்ட்ஸ் தான் அவன் தனித்தனியா அலோகேட் பண்ணிட்டான். இப்போ உனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னா உன்னோட நடிப்பை நிப்பாட்டிட்டு ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு நில்லு, நீ சும்மாதான் இருமுறன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நம்ம ஜின் சொல்லுவான். இதை கேட்ட உடனே அந்த டீமன் லார்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப நீ கண்டுபிடிச்சிட்டியா? ச்சே, இந்த மாதிரியான நடிப்புக்கெல்லாம் எனக்கு டேலண்டே இல்லைன்னு எனக்கு ஆரம்பத்துல இருந்தே தெரியும். ஆக்சுவலா அப்பதான் நம்ம ஜின் கவனிப்பான், அவன் ஏதோ ஒரு ஐட்டம் போட்டிருக்கான், ஒரு ஆர்மர் மாதிரி ஒண்ணு போட்டிருக்கான் அப்படின்னு. இதை வச்சுதான் என்னோட அட்டாக்ஸ் தடுக்கிறியான்னு கேட்கும்போது, ஓ நீ இதை பத்தி பேசுறியா, இதுதான் பிளாக் டிராகன் ஆர்மர், என்ன இருந்தாலும் நான் கொஞ்சம் வயசான ஆள் இல்ல, எனக்குன்னு ஒன்னு ரெண்டு ப்ரொடக்ஷனுக்கு நான் ஏதாவது வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப இந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஜின் ஆரம்பத்துல இருந்து அடிச்ச அடி எதுவுமே இவன் மேல ஒண்ணுமே பண்ணல. அதே மாதிரி அந்த ஃபிளேம் எக்ஸ்டிங்யூஷிங் டிவைன் ஃபிஸ்ட் அதுவுமே இவ்ளோ பக்கத்துல இருந்து அடிச்சும் கூட அவனுக்கு எதுவுமே ஆகல. இப்ப நம்ம ஜின்னுக்கு வேற வழியே இல்ல, அவன் ஸ்பியரை நம்பி தான் இந்த சண்டையை ஆரம்பிச்சாகணும். அந்த ஸ்பியரை வச்சுதான் இந்த ஆர்மரை உடைக்கணும். இருந்தாலும் அதையும் தன்னால எவ்வளவு நேரம் பண்ண முடியும்னு நம்ம ஜின்னுக்கு தெரியல. இப்ப அந்த டீமன் லார்ட் சொல்லுவான், உன்னை பார்க்க பார்க்க நீ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆளா மாறிக்கிட்டே இருக்க, உன்னோட அந்த ஸ்ட்ரேஞ்சான ஆர்ட்ஸ், அந்த ஸ்ட்ரேஞ்சான மூவ்மெண்ட்ஸ், இருந்தாலும் இப்ப உன்னோட ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன், இனிமேல் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ இவ்வளவு காமிச்சில, உனக்கு பதிலுக்கு நானும் ஏதாவது காட்டணும்ல, இப்ப என்னோட ஒரு ட்ரிக்கையும் காட்டுறேன், நல்லா பாத்துக்கோன்னு சொல்லி தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவான். ஒரு மாதிரி வித்தியாசமா பறக்கிற மாதிரி ரெண்டு ரெக்க அவனோட கீ மூலமாவே உருவாயிருக்கும். இதை பார்த்ததும் நம்ம ஜின்னுக்கு புரிஞ்சு போச்சு, இதுதான் ரவுண்ட் 2. ஏன்னா இப்ப அவன் முன்னாடியை விட ஸ்ட்ராங்கா இருக்கான். நம்ம ஜின் இவனை தடுக்க முடியுமா இல்லையான்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல தான் பார்க்கணும். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.